நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ தான். amazon ஆன்லைன் ஷாப்பில் நம்ம பொருட்கள் வாங்கியிருப்போம். அந்த பொருட்கள் வந்து சப்போஸ் நம்மளுக்கு பிடிக்கலைனாலும் சரி, இல்லைன்னா அது சம்மந்தமாக customer care இல் நம்ம கால் பண்ணி கேட்கணுனாலும் சரி, customer care நம்பரு வராது. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் நம்ம அந்த amazon customer care ஐ எப்படி கான்டாக்ட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நியூ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு இப்போ நியூ நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். One eight double zero one two double zero nine double zero nine. இப்போ இந்த நம்பர் தான் Amazon new customer care number. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா அதில் லாங்குவேஜை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. லாங்குவேஜை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அவங்க customer care ஓட ஒரு நபர் வந்து பேசுவார். நீங்கள் வாங்கின பொருட்கள் எது ரிட்டர்ன் பண்ணணுமா, இல்லைன்னா எது பிரச்சனையோ அவங்ககிட்ட பேசி நீங்கள் உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.